அனைவருக்கும் வணக்கம். இலங்கையில் இலங்கை இராணுவத்துக்கும் தமிழ் விடுதலை புலிகள் இயக்கத்துக்கும் சேர்ந்த வீரர்களுக்கும் போர் நடந்தபோது இராணுவம் வந்து எல்லா இடத்துலையும் சுற்றி வளைச்சி விடுதலை புலிகளை வந்து அழித்தாங்க. அப்படி அழிக்கும்போது ஏராளமான பொதுமக்கள் கொல்லப்பட்டார்கள். கிட்டத்தட்ட மூணு லட்சம் பேருக்கு மேலே கொல்லப்பட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போது பிரபாகரன் அவர்களும் இறுதி கட்ட யுத்தத்தில் வீரத்தோடு சண்டை போட்டுக்கின்னு இருந்தார். அவரை காப்பாற்றுறதுக்கு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேர் போராளிங்க இருந்து சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் எல்லாரையும் கொன்னுக்கிட்டு இருந்த சிங்கள இராணுவம் வந்து இவங்க எல்லாரையும் அழிச்சிக்கிட்டே வந்தாங்க. அப்போ பொதுமக்கள் வந்து தப்பிக்க பார்க்கும்போது அவங்களும் நிறையா பேர் காயப்பட்டாங்க, அவங்களும் செத்தாங்க. அப்போ வந்து அஞ்சாயிரம் பேர் ஆயிடுச்சு. அஞ்சாயிரம் பேர் வந்து விடுதலை புலிங்க சுற்றி இருந்து தலைவரை நீங்கள் எப்படியாவது காப்பாற்றிக்கோங்க, உங்கள் உயிரை நீங்கள் தப்பிச்சு போங்கன்னு சொல்லும்போது தலைவர் வந்து நான் மட்டும் போக மாட்டேன், என் குடும்பத்தோடு நான் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி உறுதியாக இருந்தார். உறுதியாக இருந்து கடைசி வரைக்கும் சண்டை போட்டார். அப்போ அந்த முள்ளிவாய்க்கால் இடத்துல பிரபாகரன் கொல்லப்பட்டார். ஆனால் அவர் சாவறதுக்கு முன்னாடி இலங்கை இராணுவம் சுற்றி இருந்தபோது ஒரே ஒருத்தரை கூப்பிட்டு, ஐயா சாமி, நீ நேராக தமிழ்நாட்டுக்கு போ, போய் இவரை நம்ம சீமானை சந்தி சந்தித்து இந்த இயக்கத்தோட பொறுப்பை நீங்கள் ஏற்றுக்கணும், எனக்கு அப்புறம் நீங்கள் தான் தலைமை தாங்கி போராடணும்னு சொன்னாராம். இது எப்படி இருக்குதுன்னா, நம்பினாதான் சோறு, நம்மளெல்லாம் சோறு கிடையாது அப்படின்ற மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அவ்வளவு இராணுவ வீரர்கள் இருக்கும்போது ஒரே ஒரு ஆளை கூப்பிட்டு பிரபாகரன் சொல்ல முடியுமா? அப்படி சொன்னால் அவரை உயிரோடு விட்டுருப்பாங்களா? தப்பிச்சு போயிரு வந்துடுவாரா? அவர் மட்டும் அவர் தப்பிக்கிறதுக்கு வழி இருக்கும்போது பிரபாகரனுக்கு வழி இருக்காதா? இவரு தானா முன்னெடுத்து நடத்தணும் இந்த போராட்டத்தை. சரி, அப்படி தான் முன்னெடுக்க சொன்னாருன்னு வச்சுக்குவோமே. பிரபாகரன் முன்னெடுக்க சொல்லி இவர் முன்னெடுத்தாருன்னா ஏதாவது ஒரே ஒரு துரும்பை கிள்ளி போட்டாரா? எந்த துரும்பையும் கிள்ளி போடல. இவரால் அந்த மக்களுக்கும் சரி புலிகளுக்கும் சரி எந்த வித பிரயோஜனமும் இல்லை. ஆனால் கற்று கத்துன்னு கத்தி நான் தான் பிரபாகரனுக்கு அப்புறம் எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் இன்னும் கூட பிறந்தவங்க அண்ணன் மாதிரி பேசுவார். என்ன பண்ணுறது, தமிழ்நாட்டு மக்களுடைய தலையெழுத்து நம்புனாதான் சோறு, இல்லைன்னா சோறு கிடையாது. ஞாபகம் இருக்கா? இதை நம்புங்க, உங்களுக்கு சோறு கிடைக்கும். என்ன இந்த வீடியோ நல்லா இருந்தால் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம் மக்களே.